புதுவை குரல் செய்திகள். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் வெற்றிச்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு தாமரை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைமையின் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி கட்சியின் மாநில செயலாளர் வெற்றிச்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு தாமரை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு திண்ணை பிரச்சாரமாக உப்பளம் சட்டமன்ற தொகுதி இளைஞரணி ஏற்பாட்டில் ரோடியர்பேட் பகுதியில் இளைஞர்களை சந்தித்து ஆதரவு திரட்டினார். மேலும் அந்த பகுதியில் வசிக்கும் வாக்காளர்களிடம் வீடு வீடாக சென்று தாமரை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜன், உப்பளம் தொகுதி தலைவர் பாஸ்கர் மற்றும் இளைஞரணி தொகுதி தலைவர் அருண் தமிழ்ச்செல்வன், மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் கணபதி, செயலாளர் ஜீவா உள்ளிட்ட மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாக்குகள் சேகரித்தனர்.
வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் தாமரை. நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் நம்ம நமச்சிவாயம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒவ்வொரு பூத்துக்கும் தனித்தனியாக இருக்கும். யார் செக் பண்ணாங்களோ அவங்க தான் வருவாங்க. ஓட்டு செக் பண்ண
தாமரை என்ஆர்ஐயாவின் ஆசி பெற்ற சின்னம்தான் தாமரை. உங்களின் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களித்து நம்மவர் அண்ணன் நமச்சிவாயம் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.